ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று ஔவையார் கூற்றினை இனிதே வணங்கி இப்பதிவினை நான் பதிவேற்றுகின்றேன். எதுக்கு இந்த ஔவையார் கூற்று சொன்னேன் அப்படின்னு நீங்கள் எல்லாம் யோசிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பக்தி. பக்தியின் மூன்று நிலைகள், மூன்று விதமான மார்க்கங்கள் வழியாக இறைவனை அடையக்கூடிய ஒரு பதிவினை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மூணு விதமான மார்க்கம் அப்படின்னா இறைவனை நம்ம மூணு நிலைகளில் அடையலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன விதமான மார்க்கங்கள், என்னென்ன விதமான நிலைகள்னு பார்க்குறோம். அந்த மூணு விதமான நிலைகள் என்ன? ஒன்று கர்ம மார்க்கம், இன்னொன்று ஞான மார்க்கம், மூன்றாவது பக்தி மார்க்கம். இந்த மூன்று விதமான மார்க்கங்களின் வழியாக நாம் இறைவனை அடையலாம். இதில் கர்ம மார்க்கம் அப்படின்னு சொல்லப்படுகிறதே அது என்ன, அது எப்படி நாம் இறைவனை அடைவதற்கான வழிவகுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, வேத நூல்கள் இருக்கு இல்லையா, வேதங்களில் கூறப்பட்ட மத சடங்குகளையோ யாகங்களையோ செய்து அதிலிருந்து கிடைக்கும் பயனால் இறைவனை அடைவது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கர்ம மார்க்கம் இதுக்கு உதாரணம் அப்படின்னா, வேத நூட்களில் நம்ம பலவிதமான சடங்குகள் சம்பிரதாயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த யாகம் இப்படிதான் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறது எது? வேத நூல்களில். சுவாமியை பூஜை செய்யறதுக்கு முன்னாடி அந்த ஆச்சாரியர்களுக்கு ஒரு உரிதான ஒரு சடங்குகளை செய்துவிட்டு தான் சுவாமியை தொட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறது எது? வேத நூட்களில். இந்த வேத நூட்கள் வழியாக ஆச்சாரியர்கள், தீட்சை பெற்றவர்கள், அந்த மாதிரியான படிநிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் இந்த விதமான கர்ம மார்க்கம் வழியாக இறைவனை அடைகிறார்கள். இப்போ உதாரணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு சிவ பூஜை செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ உச்சிக்கால பூஜை, காலம்பரை காத்தால ஒரு பூஜை நடக்குது. அந்த பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி தூங்கி எழுந்து அப்படியே சிவாச்சாரியார் கோவிலுக்கு வந்துடுவார்? வரமாட்டார். அவர் காலையில் புனித நீராடி குளிச்சு புனித நீராடிட்டு அவருக்கு தேவையான அனைத்தையும் செய்துவிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் எடுத்துக்கொண்டு பின்பு அவர் நெற்றியில் திருநீறு குங்குமம் அனைத்து விதமான மங்களகர பொருட்களை நெற்றியில் இட்டுக்கொண்டு பின்பு அவருடைய பூஜை புனஸ்காரங்களை செய்துவிட்டு பின்புதான் அவர் ஆலயத்திற்கு செல்கிறார். இந்த விதமான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை யார் கொடுத்தார் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். இந்த விதமான வழிகளில் நாங்களும் இறைவனை அடைந்தோம், நீங்களும் இவ்வகையான தொகுப்புகளை பயன்படுத்தி நீங்கள் இறைவனை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேதங்களில் சொல்லப்படுகின்ற சடங்குகளையும் யாகங்களையும் சரிவர செய்து இன்றளவிலும் இறைவனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த விதமான மார்க்கம் என்னன்னு பார்த்தோம்னா ஞான மார்க்கம். ஞான மார்க்கம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேதாந்த நூல்கள் இருக்கு இல்லையா, வேதாந்த நூல்களை கற்று அந்த நூல்களின் வழியாக இறைவனை மெய்ப்பொருளாக உணர்ந்து இறைவனுடன் ஒன்றர கலப்பது. வேதாந்த நூல்களை படிக்கணும். படிச்சுட்டு அதை அப்படியே விட்டுடவும் கூடாது. அப்படியே வேதாந்த நூலில் படிக்க சொன்னாங்க, நாங்கள் படிச்சுட்டோம் முடிஞ்சுது அப்படின்னு தூக்கி போட்டுறக்கூடாது. இறைவனை நம்ம மெய்ப்பொருளாக பார்க்கணும், மெய்ப்பொருளாக வணங்கணும். அப்புறம் நம்ம இறைவனுடன் ஒன்றட கலக்கணும். வேதாந்த நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது நம்ம அதிலிருந்து என்ன புரிந்து கொண்டோம், அதிலிருந்து என்ன செய்திகள்லாம் நமக்கு தெரிந்தன, அதிலிருந்து நம் என்னவெல்லாம் நம் வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், பிறர் வாழ்க்கைக்கு நம் உதாரணமாக இருக்க வேண்டும், இதெல்லாம் வேதாந்த நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதன் வழியாக நான் நடந்தேன், இறைவனை மெய்ப்பொருளாக்கி கொண்டேன், அவருடன் ஒன்றட கலந்தேன் அப்படின்னு சொல்லப்படுது. ஞான மார்க்கம் அதுதான் ஞான மார்க்கம். ஞானத்தை பெற்றுக்கொண்டு ஞானத்தின் வழியாக இறைவனை அடையக்கூடியது ஞான மார்க்கம். பக்தி மார்க்கம்னு சொல்றது, பக்தி மார்க்கம்ல என்னென்ன சொல்லலாம்? இறைவனிடத்துல ஆழ்ந்த அன்பு செலுத்துதல், இறைவனை வந்து ரொம்ப அன்பா பழகுறது, அது பக்தி மார்க்கம். கடவுளை வந்து ஆற்றல், கடவுளை உணர்ந்து அதுலேருந்து ஆற்றல் பெறுவது அப்படின்னு சொல்லலாம் பக்தி மார்க்கம். இந்த பக்தி மார்க்கத்தில் நவவித பக்தி அப்படின்னு சொல்லப்படுறதும் உண்டு. நவவிதம்னா 9 வகையான பக்தி முறைகளை நம்ம வந்து நம் முன்னோர்கள் வரையறுத்து வச்சுருக்காங்க. அதாவது என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, இறைவனுடைய திருநாமத்தையும் புகழையும் காதால் கேட்டல் ஒன்று, இறைவனுடைய புகழை இசையுடன் பாடுதல், இறைவனை தியானித்தல், இறைவன் திருவடிக்கு தொண்டு புரிதல், இறைவனுக்கு அர்ச்சனை செய்தல், இறைவனை வணங்குதல், வந்தனம் செய்தல், இறைவனுக்கு தன்னையே கொடுத்து ஆளாகுதல், இறைவனோடு மனம் ஒன்றுபடுதல், நமது ஆத்மாவை சமர்ப்பணம் செய்தல். இந்த 9 வகையான நிலைகளில் நாம் பக்தியை செலுத்தினால் அதுதான் பக்தி மார்க்கம் அப்படின்னு நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இவற்றில் இசையால் இறைவனை வழிபாடு செய்வதே மிகவும் போற்ற தகுந்ததாகும். நம்ம இப்போ என்ன சொல்லலாம், பக்தி மார்க்கத்தில் வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம இறைவனோட திருநாமத்தையே புகழையும் காதால் கேட்கணும், சிரவணம் பண்ணணும். சிரவணம் பண்ண முடியுமா நம்மளால்? இப்போது காலகட்டத்தில் ஓகே இயர்ஃபோன்ஸ் போட்டுட்டு கேட்டுகிட்டே போவாங்க. ஆனால் பாட்டு ஓடின்னு இருக்கும், அவரோட திருநாமம் ஓடின்னு இருக்கும், ஆனால் மனசு வேற எங்கேயோ ஒன்றுபட்டு பேசி கொண்டு இருக்கும். அது பக்தி அல்ல. நம்மளோட இப்போ ஒன்று கேட்குறோம் அப்படின்னா அந்தோட ஃபுல் மைண்ட் செட் ஃபுல்லாகவே அந்த இடத்துல இருக்கணும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸில் அந்த கேட்கக்கூடிய நிலையில் யாரும் இல்லை என்று ஆராய்ச்சியின் முடிவில் தெரிய வருகிறது. நீங்கள் கேட்டல் கேட்டல் மிகவும் நல்லது. இறைவனுடைய புகழை இசையுடன் பாடுதல், அதாவது கீர்த்தனம் பாடுறவா, சிவபுராணம், திருப்புகழ், இந்த 4000 திவ்ய பிரபந்தம், உங்களுக்கு என்ன சுவாமியோட புகழாரம் பாடணும்னு தோணுதோ பாடுங்கோ. அது ஒரு விதமான பக்தி. இறைவனை அடையக்கூடிய மிகப்பெரிய சூத்திரமே கீர்த்தனம் பாடுதல். பாடலை பாடி இறைவனை கிக்கன பிடித்திடலாம், சிக்கன பிடித்திடலாம், சிக்கன போய் அவரோட ஒட்டிண்டுடலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மனம் உருகி பாடுறீங்களோ அப்போ டக்குன்னு போய் அவரை பிடிச்சிடலாம். எவ்வளோ அவரை வந்து 100க்கு மேலே போயிட்டுருக்கிட்டா வண்டியில் போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ 30ல் வந்துட்டுருக்காருன்னா ஒரு கீர்த்தனம் எடுத்து விட்டாலும் வச்சுக்கோங்களேன், சக்குன்னு போய் பெருமானை பிடிச்சிடலாம். அதுதான் வந்து கீர்த்தனம் பாடுதல். தியானம் பண்ணணும். கோவிலில் போய் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் daily half an hour morning to evening ஏதோ ஒரு டைமில் இறைவனை நினைத்து தியானத்தில் இருக்கிறது ஒரு விதமான பக்தி. பாட வேண்டாம், கேட்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், அமைதியாக அவரை நினச்சிட்டு உட்காந்துருந்தோன்னா அவரை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு விதமானது தியானம் பண்ணுறது. இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது. வீக் ஆஃப் இருக்குது டெய்லி எனக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள். அப்போது இறைவனுக்கு ஒரு தொண்டு செய்யலாம், போய் அவரோட கோவில் ஆலயங்களில் இருக்கிற ஏதாவது ஒரு பணி செய்யலாம். அப்படி இல்லையா நிறைய பேருக்கு அமுது கொடுக்கலாம், ஏதாவது ஒரு பணியில் ஈடுபடலாம். திருப்பணியிலேயே தொண்டு செய்கிறதுலையே ஏதோ ஒரு இதில் நம்மளோட கவனத்தை கொண்டு போகலாம். அப்புறம் அர்ச்சனை செய்தல், சுவாமிக்கு பூவால் அர்ச்சனை செய்யலாம். இங்கே என்னால் இது எதுவுமே முடியாது, பூவால் அர்ச்சனை செய்து நம்மளோட பக்தி மார்க்கத்தை தெரியப்படுத்தலாம். அப்புறம் டெய்லி நமஸ்காரம் பண்ணலாம். அவருக்கு காலம்பரை தொழுகிறது, ஈவினிங் வணங்குது, அப்படி எல்லா விதமான வந்தனமும் அவருக்கு நம்ம செய்யலாம். அப்படி இல்லையா தன்னையே கொடுத்துடலாம் சுவாமிக்கு. சுவாமி உடம்பு, கண்ணு, காது, மூக்கு எல்லாமே உனக்கு தான், நீ எடுத்துக்கோ அப்படின்னும் சொல்லலாம். அப்புறம் சக்கியம் பண்ணலாம் இறைவனோட. இப்போது நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஃபேமிலிஸ் இல்லை, எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு தனிமை, லோன்லி ஃபீல் வர்றது அப்படின்னா இறைவனுக்கு முன்னாடி நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினச்சி அவரோட ஒன்றுபட்டு ஒன்றோட கலந்துடணும். அது பேர் தான் சக்கியம், அவரோட ஒன்றுட கலத்தல். அப்புறம் கடைசியாக என் ஜீவனே உனக்காகத்தான், வேறு யாருக்கும் என் ஜீவன் கிடையாது அப்படின்னு ஒரு விதமான பக்திகள். இந்த 9 வகையான பக்திகளை நாம் ஏதாவது ஒரு பக்தி மார்க்கத்தை கடைபிடித்து இறைவனை அடையக்கூடிய வழிகளை நாம் பார்க்கலாம். இந்த 3 விதமான படிநிலைகளில் நாம் இறைவனை அடைவதற்கான ஒரு வழியை நமது முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த 3 வகையான மார்க்கத்தில் நீங்கள் எவ்வித மார்க்கத்தை கடைபிடிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் நன்மை தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால், இல்லை மோர் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லைக்.